ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் மீன லக்னத்தை சார்ந்தவங்க கவனமாக இருக்க வேண்டிய நாள், கிழமை மற்றும் ஓரை எது என்பதை பற்றி தான் ஆகும். ஏற்கனவே நம்ம வந்து மேஷ லக்னத்தில் இருந்துட்டு கும்ப லக்னம் வரை இருக்கவங்க எந்த கிழமையிலையும் ஓரையிலையும் கவனமாக இருக்கணுன்ற வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவுடைய லிங்க்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மீன லக்னத்தை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அன்பர்களே, விபத்து விபத்துன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாகனத்தில் போகிறப்ப நம்மளுக்கு டைம் சரியில்லைன்னா நடக்கிற ஒரு விஷயம், கரெக்டுங்களா? எப்படி டைம் சரியில்லாமல் போகும், எந்த டைம் சரி இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது, கரெக்டுங்களா? எந்த டைமில் நடக்கும்னு தெரியாது. அந்த நேரம் மட்டும் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கலாம் இல்லையா? அதுக்கான வீடியோ தான் இது, சரிங்களா? ஓரை, கிழமை இதெல்லாம் வந்து சில விஷயம், சில சுப நிகழ்ச்சிகளுக்கு சில கிழமைகள், சில ஓரைகள் நன்மை அளிக்கக்கூடியது. உதாரணத்துக்கு பார்த்தா ஓரைன்னு பார்த்தப்ப சுப ஓரைன்னு பார்த்தா நம்ம குரு, புதன், சந்திரன் இதெல்லாம் வந்து சுப ஓரைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஆனால் சில விஷயம், அதாவது விபத்து போன்ற விஷயத்துக்கு வந்து ஒரு சில ஓரைகள் செட் ஆகாது, சரிங்களா? அதுவும் குறிப்பாக உங்கள் லக்னம் மீன லக்னத்தில் பிறந்த ஜாதகருக்கு எந்த கிழமை மற்றும் எந்த ஓரையில் விபத்துக்கள் நடக்கலாம், நீங்கள் இதை எப்படி செக் பண்ணிக்கலாம்னா, ஏற்கனவே வந்துட்டு மீன லக்னத்தில் பிறந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு என்னைக்காச்சும் விபத்து நடந்துச்சுன்னா அந்த கிழமையை செக் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கும். அப்படி அந்த கிழமை இல்லைன்னா கூட ஓரை இருக்கும், அப்படி அந்த ஓரை இல்லைனாலும் அந்த தசாபுக்தி இருக்கும், சரிங்களா? வாங்க இப்போ மீன லக்னத்துக்கு எந்த கிழமை ரொம்ப மோஸ்ட் டேஞ்சரஸ் கிழமை டே அப்படின்னு பார்ப்போம், சரிங்களா? மீன லக்னத்துக்கு செவ்வாய்க்கிழமை, சரிங்களா? செவ்வாய்க்கிழமை ரொம்ப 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 டேஞ்சரஸ் டே. வண்டி ஓட்டுறதுக்கு நீங்கள் டிரான்ஸ்போர்ட், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் போகிறது வேறு விஷயம், சரிங்களா? காரில் நீங்கள் வந்து டிரைவர் போட்டு போகிறது வேறு விஷயம். பட் எனிகாவும் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. பட் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஹெல்மெட் போடாமல் ஓட்டுறது, பைக்கில் போய் சாகசம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் அன்னைக்கு கண்டிப்பாக பண்ணவே கூடாது. அதே போல் வியாழக்கிழமை குரு ஓரை, சரிங்களா? குரு ஓரை வியாழக்கிழமை காமன் டு ஆல். உங்களுக்கு மீன லக்னத்துக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை, அதே போல் செவ்வாய் தசாபுக்தி அந்தர சுட்சமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? இந்த குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு விபத்துனே ஒன்று நடக்கவே நடக்காது, சரிங்களா? பார்த்து கவனமாக இருங்க. இதை உங்கள் மீன லக்னத்தை சார்ந்த ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.